தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் காலை ஆசீர்வாதத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவர் நல்லவர், நமக்கு நல்லதே நடக்கும். இந்த நாளில நம்ம வாழ்க்கையை தெளிவாய் இருக்க வேண்டும். தீமைகளை களையணும்னா நமக்கு ஒரு தெளிவு இருக்கணும். நம்ம எதை செய்கிறோம் என்பதை உணர்ந்து இருக்கணும் என்பதுதான் இன்றைக்கு இறையில் சிந்தனை அன்பர்கள். ஆண்டவர் அதற்கு மேற்கோள் இன்றைக்கு நற்செய்தியில தூய்மையானது எதையும் நாய்களுக்கு கொடுக்க வேண்டாம் என்கிறார். ரொம்ப கடுமையான வார்த்தை. இந்த வார்த்தைக்கு ஒரு பின்புலம் இருப்பதாக இறையியலாளர்கள் சொல்லுகிறார்கள். ஏனென்றால் யூத கலாச்சாரத்துல யூதர்கள் மத்தியில புறவினத்தார்களும் வாழ்ந்த காலகட்டமாயிருந்தது. புறவினத்தார்கள் அவர்கள் யூத மதத்தோடு தங்களுடைய மதத்தையும் கொண்டு வந்தார்கள். அந்த கலப்பு ஏற்படுகிற பொழுது அந்த மதத்தில் உள்ள தவறானதையும் மக்கள் பின்பற்ற ஆரம்பிக்கிறார்கள். நல்லதை பின்பற்றினா பரவாயில்ல, தவறான செயல்பாடுகளையும் பின்பற்றுகிறார்கள். இன்றைக்கு மதங்கள் அதுதான் பிரச்சனை. இன்றைக்கு ஏன் பலர் மதங்களை வெறுக்கிறார்கள் என்றால் எல்லா மதங்களிலும் தவறுகள் இருக்கிறது. மத போதகர்கள் வேலை என்ன தெரியுங்களா? அந்த தவறுகளை சுட்டி காட்டணும். நம்ம மதத்துல என்ன தவறு இருக்கிறதோ அதை அந்த மத போதகர் சுட்டி காட்டணும். அதிலிருந்து மக்களை வெளியில கொண்டு வரணும். அதை தான் இயேசு செய்கிறார். தூய்மையானது எதையும் நாய்களுக்கு கொடுக்க வேண்டாம். ஏனென்றால் தவறானதை பின்பற்ற ஆரம்பிக்கிறார்கள். அவர் பின்பற்ற ஆரம்பிக்கிற பொழுது அந்த தவறானதால் மக்கள் கெட்டு போகிறார்கள். எனவே இயேசுவினுடைய காலத்திலே ஒரு சடங்கே இருந்ததாம். இதற்காக அந்த சடங்குல தூய்மையானது அனைத்தும் தூய்மையான மக்களுக்கே என்ற வார்த்தையை சொல்லி அவர்கள் அந்த சடங்கை செய்வார்கள். அப்படின்னா வேற எதையும் நம்பி ஏமாந்துடாத. உலகம் அப்படிதாங்க, ஏமாறாதவாறு பார்த்துக்கொள்ளுங்க. உங்க பிள்ளைகளை ஏமாறாதவாறு பார்த்துக்கொள்ளுங்க. இன்றைக்கு இருக்கிற டிவி, இன்றைக்கு இருக்கிற இன்டர்நெட் மீடியா இன்றைக்கு மனிதர்களை ஏமாற்றுகிறது. அன்பர்களே, நம்ம ஏமாறாத வகையிலே பார்த்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நம்ம பார்க்கிற செய்திகள் கூட நம்ம ஏமாற்றுகிறது அன்பர்களே. இன்னும் ஆழ்ந்து கூர்ந்து கவனிக்க வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கிறோம். நம்ம இன்னும் தெளிவாக இருக்கணும் அன்பர்களே. நம்ம ஏமாறாதவாறு நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அன்றைக்கு அவர்கள் ஏமாந்து போனார்கள். அதனால் நல்லது என்று தீமையெல்லாம் ஏற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையை எதை மையப்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு யோசிச்சு பார்ப்போம். நம்ம வாழ்க்கை எதை நோக்கி ஓடுகிறது என்பதை தாண்டி நம்ம வாழ்க்கையில் எது அதிகமாக இருக்கிறதோ அது நல்லது என்றால் தொடர்வோம். தீமை என்னை அதை வளர விடலை, அதனால்தான் இந்த நிலையில் இருக்கிறேன் என்பதை உணர்ந்துமே ஆனால் அதிலிருந்து வெளியில வருவோம். எனவே இன்றைக்கு வாழ்க்கையை விசாலத்தோடு பார். வாழ்க்கையில் இருக்கிற தீமைகளை களைந்து விடு. எனவே அதற்கு நான் உனக்கு உதவி செய்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். அதற்காகத்தான் இந்த நாளில நமக்கு பாதுகாவலரா புனித அந்தோணியாரை ஆண்டவர் இந்த செவ்வாய்க்கிழமை வைக்கிறார். ஏனென்றால் தீமைகளிலிருந்து மீட்கிற ஒரு புனிதராக, அற்புதங்கள் அதிசயங்கள் செய்து நன்மைகள் செய்த ஒரு புனிதராக, தேவையில் உள்ளவருக்கு உதவி செய்த ஒரு புனிதராக, எதிர்மறையை களைந்த ஒரு புனிதராக இருக்கிறார் என்றால் இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற தேவையற்றவைகள் எல்லாம் யோசித்து பார்த்து ஜெபத்துல வைங்க. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவரே, இதெல்லாம் என்னை கெடுக்குது, இந்த மனிதர்கள் என்னை கெடுக்கிறார்கள், இந்த சூழ்நிலை, இந்த கெட்ட பழக்க வழக்கத்துல எனக்கு வெளியில வர முடியல. ஒப்பு கொடுங்க, ஜெபிங்க, வாழ்க்கை மாறும், ஆசீர்வாதங்களை பார்ப்பீர்கள். எனவே பிரியமான இறை உறவுகளை, இன்றைக்கு செய்தி, உன் வாழ்க்கையை அலசி பார், உன் வாழ்க்கையில் உள்ள தேவையற்றவர்களை கொண்டு வா, ஆண்டவரிடம் வை, வல்லமையான இறைவன் விடுதலை தருவார். எனவே வாழ்க்கையில் இருக்கிற தேவையற்றவை எல்லாம் அவர் பாதத்தில் வைப்போம். அவை அனைத்தையும் அவர் ஆசீர்வாதமாய் நம் வாழ்க்கையை இன்னும் விசாலமாய் மாற்றுவார். ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. நன்றி ஆண்டவரே, இந்த காலை ஆசீர்வாதத்துக்காய் நன்றி. ஓ, இந்த செவ்வாய்க்கிழமையில நற்கருணை ஆண்டவரே, கோடி அற்புதர் அந்தோணியார் செபத், அனைவரும் அந்தோணியார் செபத்துல நாங்கள் வாழும்படியாய், ஆசீர்வாதத்துல வாழும்படியாய், ஆண்டவருடைய கிருபையிலே நாங்கள் வாழும்படியா ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாளிலே என்னவெல்லாம் திட்டங்கள் வைத்திருக்கிறார்கள், எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று இருக்கிறார்களோ அப்பா நீங்க மாற்றுங்க. ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க. நம்பிக்கையோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்படுவார்களாக. ஆண்டவர் பெயரிலே நாம் வாழ்வோமாக. வல்லமையான நற்கருணை ஆண்டவர் கிருபையில அதிசயத்தை ஆசீர்வாதத்தை காண்பீர்கள். உங்கள் வாழ்வில் உள்ள ஒவ்வொரு தீமைகளும் இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள நம்பிக்கையில அவர் பெயரிலே சொல்லுகிற நம்பிக்கையோடு ஜெபிக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் உங்கள் தீமைகளை களைந்து போடுகிறார். நம்புங்க, ஆண்டவர் உங்கள் தீமைகளிலிருந்து களைந்து உங்களை விடுவிக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். அவர் பெயரிலே நாம் வாழ்வோம். நன்றி ஆண்டவர், இந்த நாளுக்கு நன்றி, இந்த ஆசீர்வாதத்துக்கு நன்றி. வழி நடத்துங்க. ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவை மன்றாடுகிறோம். ஆமென். உண்மையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Fr Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.